இறை வாழ்த்தாக ஆடல் காணீரோ, மொழி வாழ்த்தாக தமிழுக்கும் அமுதென்று பேர் என்ற ரெண்டையும் இப்போ நீங்கள் கேட்கணும். ஐயாவை பொறுத்தளவில் சிவராத்திரி நோன்பு என்பது ஒரு எம்பெருமானை பற்றிய அற்புதமான ரகசியங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான். அதை பற்றிய விஷயங்களை உங்களுக்கு வெளிப்படுத்துவது, அது குறித்த சந்தேகங்களை தீர்த்து வைப்பது எதுனாலும். இருக்குதா? ரைட்டு. இப்போ தான் நம்ம ஒர்க் ஷாப்பை ஆரம்பிக்கிறோம். இது வரைக்கும் எம்பெருமானுக்கு வணக்கம் சொன்னோம். இப்போ கதையை மெயின் பிக்சரை ஸ்டார்ட் பண்ணுறோம். ரைட்டு. இப்போ கண்ணு முன்னாடி இருக்க பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, பூமி என்பது ஒரு கிரகம். சுற்றளவு எவ்வளோ இருக்கும்? ஜாகிரபியில் படிச்சிருக்கோம், கொஞ்சம் ஞாபகம் இல்லை. ஆ, அது தலை ஒரு முப்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர். எவ்வளவு? பூமியை அப்படி சுற்றி வந்தோம்னா எவ்வளோ கிலோமீட்டர் ஆகும்? ஆமாம், முப்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஆகும். ஒரு பத்தொன்பதாயிரம் கிலோமீட்டர் போனோம்னா அந்த பக்கம் அமெரிக்கா வந்துடும். இதான் இப்போ சூரியன்லாம் அங்கே இருப்பார். அப்புறம் மறுபடியும் பத்தொன்பதாயிரம் கிலோமீட்டர் சுற்றிட்டு வந்தோம்னா இங்கிட்ட வந்துடுவோம். அதனால் இதுதான் கிரகம். இது நிற்கிதா ஓடிக்கிட்டே இருக்கா? ஓடிக்கிட்டு இருக்கு. யாரை சுற்றி ஓடிக்கிட்டு இருக்கு? சூரியனை சுற்றி ஓடுது. ஒரு தடவை சுற்றி வந்துருச்சுன்னா எவ்வளோ நாள் ஆகுது? முந்நூற்றி அறுபத்தஞ்சி புள்ளி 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 புள்ளி. அதுவும் உருப்படியாக இருக்காது. அவ்வளோதான். நாலு வருஷத்துக்கு ஒருக்க பிப்ரவரிக்கு ஒரு நாள் கூட்டணும். அப்புறம் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு ஒருக்க இப்படி அதில் நிறையா பின்ன பின்ன பின்னலாத்தான் இருக்கும். எதுவுமே சொல்லுங்க, அண்ட சராசரத்தின் படைப்பில் கன்ஃபார்ம் கிடையாது. இது இப்படித்தான் அப்படின்னு நீங்கள் சயின்டிஃபிக்காக எதையும் நீங்கள் ப்ரூவ் பண்ண முடியாது. இன்றைக்கி ஒன்றை ப்ரூவ் பண்ணுவீங்க, நாளைக்கு அது இல்லைன்னு ப்ரூஃப் ஆயிரும். பூமியை தட்டேன்னு ப்ரூவ் பண்ணா பின்னாடி வந்து உருண்டைன்ட்டானுங்க. புரியுதா? தட்டேன்னு சொன்ன உடனே உருண்டேன்னு சொன்னதுக்காக முச்சந்தியில் நிறுத்தி கல்லால் அடிச்சே கொண்டானுங்க. விளங்குதா? அந்த ப்ரொஃபஸரை அவன் தான் உருண்டைன்னு முதல்ல சொன்னவன். அதுக்கு பிறகு பல வருஷம் ஆச்சு இது உண்மையிலேயே உருண்டை தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு, கலீலியோ வந்து நிரூபிக்கிறதுக்கு எல்லாம் சமயவாதிகள் தான் அந்த கூத்தை பண்ணது. ஏ, வேதத்தில் தட்டேன்னு போட்டிருக்கு, நீ உருண்டைன்னு சொல்கிறதா அப்படின்னு. அப்புறம் இவர் நிறைய உதாரணங்களை சொல்லி சொல்ல ஆரம்பித்தார். அப்பையும் அவரை மிரட்டிட்டாங்க, உனக்கு எழுபது வயசு, நீ வேற நோயாளி, இதெல்லாம் உனக்கு தேவையா, மரியாதையாக இருந்துக்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவரும் பேசாமல் போகிற போக்கில் சரி தட்டையாக இருந்துட்டு போகுதுன்னு சொல்லிட்டார். ஆனால் அந்த பேப்பரெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டார். எப்பா இது உருண்டை தான், ஆனால் இப்போ சொன்னால் என்னை கொன்று விடுவானுங்க, இதை பின்னாடி இவங்களை நிரூபித்து, பின்னாடி வந்தவன் தான் நிரூபித்தானுங்க, அது பிறகு மாற்றிக்கிட்டானுங்க. புரியுதுங்களா? அது மாதிரி கான்செப்ட் மாறிக்கிட்டே இருக்கும். ஓகே, இப்போ பூமி சுற்றுது, இதுக்கிடையில் தன்னைத்தானே வேறு சுற்றணும். சூரியனை சுற்றுற வேகம் ஒரு மணிக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்ரு. எவ்வளவு ஆவரேஜாக ஒரு மணிக்கு எவ்வளோ வேகம்? இப்போ வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் எவ்வளோ வேகத்தில் ஓடுது? நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகம். ஒரு ஃப்ளைட் என்ன வேகத்தில் ஓடுது? ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும். அதுவே சும்மா பார்த்தா இப்படி பார்த்தமா இருக்கா அங்கே போயிடும். அப்படி இருக்குன்னா மணிக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் ஒரு வண்டி போச்சுன்னா என்ன ஸ்பீடில் போகும்? ஆயிரம் கிலோமீட்டர் போகிற வண்டியில் ஃப்ளைட்டில் பயணம் பண்ணவங்களாம் கை தூக்குங்க. அப்படியே ஸ்மூத்தாகவே போயிட்டுருக்கா, அப்பப்போ தட தடன்னு குதிக்குதா? ஸ்மூத்தாக போய்கிட்டே இருக்கா, அப்பப்போ அங்கங்கே க்ளவுட்ஸு அது இது இருந்ததுன்னா டப்ப டப்ப டப்பன்னு குதிக்குதா? ஆ, ஸ்மூத்தாலாம் போகாது. இடையில கடலுக்கு மேலே போகும்போது மேலே நிறையா க்ளவுட்ஸ் வந்துருச்சு, மேகங்கள் இருக்குது, மின்னல் அடிக்குது, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குன்னா டட்ட தட்ட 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 தட்டன்னு கட்ட வண்டி மாதிரி குதிக்கும். திடீர்னு பள்ளத்தில் விழுகும், எந்திரிக்கும். படாத பாடு தான் பைலட்டை நம்மளை கொண்டு போய் சேர்க்கறதுக்குள்ளே அவன் பா மூச்சு முடிச்சு திணறுவேன். அந்த அளவுக்கு இல்லை இருக்கும். சரி, இந்த ஆயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் போகிற இந்த ஃப்ளைட்டே இப்படி பண்ணுதே, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் ஓடுற இந்த வண்டி என்னைக்காவது குலுங்கியிருக்கா? சொல்லுங்க. குலுங்குனா உன் பில்டிங்கில் என்ன ஆகும்? நூறு மாடி இரநூறு மாடி மாடியிலேயே சுற்றிட்டு வர மாதிரி பா ஹோட்டல், அங்கேயே ஸ்விம்மிங் பூலு, உலகம் பூரா அப்படி பின்னி வச்சிருக்கான் கட்டடங்களை.
ஒரு குழு குலுங்குச்சுன்னா என்ன ஆகும்? அப்போ பூமியோட கருணை சொல்லுங்க, சிந்திச்சு பார்க்கணும். அவ்வளோ கருணையோட பிள்ளைகளுக்கு ஒன்றுமே ஆகாமல் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் போகுதுன்னா அதுக்கு எவ்வளோ கருணை இருக்கணும், எவ்வளோ பொறுமை இருக்கணும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லுவார். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல. சொல்லுங்க, நீ கொஞ்சம் தோண்டுனா தண்ணி கொடுக்கும், இன்னும் கொஞ்சம் தோண்டுனா எண்ணெய் எடுத்துக்க, கெரசின் எடுத்துக்க வேண்டும், இன்னும் தோண்டுனா தங்கம், இன்னும் தோண்டுனா வைரம். நம்ம வயலுக தெரிஞ்சவொடனே பூரா நாட்டையே தோண்டி போட்டானுங்க. எங்கே பார்த்தாலும் மலையெல்லாம் கருமிட்டாங்க. ஆனால் பொறுமையாக இருக்குது. அதனால் அந்த பூமியில் நம்ம பிரயாணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அளவு கடந்த ஸ்பீடு, ஷேக் பண்ணாமல் போகுது வண்டி, போகிற வரைக்கும் லாபம். ஆனால் ஒரு நானூற்றறுபது கோடி வருஷமாக போயிட்டுருக்கு. இது வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை வரல. அது இப்படி வேகத்தில் போகுதுன்றதை காட்டிக்காமல் அலுங்கல் குலுங்கல் இல்லாமல் ப ப பவ்யமாக போகுது. அப்போ அந்த வண்டியில் பிரயாணம் பண்ணுறோம். வண்டியில் சரி, இந்த பூமியில் நாம் ஆசைப்பட்டு வந்தோமா, எப்படியோ வந்துட்டோமா? என்ன சிக்கலான கேள்வியாக இருக்கே. நம்மளாம் ஆசைப்பட்டு வந்தோமா, எப்படியோ வந்துட்டோமா? எப்படியோ தான் வந்துட்டோம். நாம் ஒன்றும் எங்கேயும் கேட்டுக்கிட்டெல்லாம் வரல, வந்துட்டோம். வந்தது கன்ஃபார்ம் தானே? நல்லா கிள்ளி பார்த்துக்குங்க. ஆமாம், உடம்பு இருக்குது, கிள்ளி பார்த்துங்க, வந்துட்டோம். இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். சொல்லுங்க, வந்துட்டோம், வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ என்ன கொஷின் முன்னாடி நிற்கிது? எப்படி பூமியை விட்டு கிளம்ப போகிறோம்? சிவராத்திரிலாம் பேச வேண்டியது அதான். வந்துட்டோம், விரும்பி வந்தோமோ விரும்பாமல் வந்தோமோ, அப்போ ஆத்தா விருப்பத்துக்கு அவன் என்னத்தையோ செய்ய நம்ம வந்து குதிச்சிட்டோம். ரைட்டு, ஓகே, வந்துட்டோம், ஏதோ வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ வந்துட்டோம், வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். எப்படி இந்த பூமியை விட்டு கிளம்ப போகிறோம்? இதுதான் இப்போ கொஷின். உன்னை சுற்றி உட்காந்துருக்கேன், அஞ்சு தப்பேன் பெரியப்பேன் தாத்தேன் பாட்டேன் பூட்டேன்லாம் இருக்கிறானா போயிட்டானா? எப்படி போனான் சொல்லுங்க? ஐசியூவில் படுத்தான், வெண்டிலேஷனில் மூச்சு விட்டான், மார்ச்சுரியில் போட்டாங்க, ஃபீஸை கட்டினவுடனே பாடியை கொடுத்தாங்க, சுடுகாட்டுக்கு போயிட்டான். இப்படி உங்களை சு நம்மளை சுற்றி இருக்கவங்கெல்லாம் கிளம்பி போயிட்டுருக்காங்க.
இதை பற்றி நம்முடைய முன்னோர்கள் நினச்சி பார்த்து, ஏய்யா எல்லாரும் இப்படி போகிறாங்களே, இப்படித்தான் போகணுமா, இது எங்கள் பிறப்பு சிறப்பு பிறப்புன்னு சொல்லி சில உரிமைகள்லாம் கொடுத்துருக்க. ஒரு ஆறு விதமான உரிமை. எத்தனை விதமான உரிமை? உண்ணுவதில் உரிமை. சொல்லுங்க, அப்படின்னு என்ன அர்த்தம்? விருப்பப்பட்டதை சாப்பிடலாம். மாடு விருப்பப்பட்டதை சாப்பிட முடியுமா? குதிரை சொல்லுங்க. பறவைகள் கிடைச்சதை சாப்பிடும், அல்லது இதுதான் சாப்பிடணும்னு விதிச்சிருக்கு. மற்ற அனைத்தும் விதிப்படி உண்பவை. மனுஷனுக்கு மட்டும் விருப்பப்படி உண்ணும் உரிமை. சொல்லுங்க, முதல். ரெண்டாவது, எல்லாம் ட்ரெஸ் பண்ணிட்டு தான் வந்திருக்கீங்க. ஆ, எந்த பறவை எந்த விலங்காவது ட்ரெஸ் பண்ணியிருக்கா? சொல்லுங்க. யானை கோமணம் கட்டியிருக்கா? விருப்பப்படி உடுத்துவதில் உரிமை. உட்காந்துருக்கீங்க எல்லாரும் வேற வேற கலரு, வேற வேற பேட்டர்ன், வேற வேற ஸ்டைலில் ஸ்டிச்சிங். ரெண்டாவது உரிமை என்ன? விரும்பியவாறு உடை உடுத்தி கொள்ளும் உரிமை. எல்லாம் அழகான வீடுகளில் தங்கியிருக்கீங்களா, இல்லை கூடாரம் போட்டு பிளாட்ஃபார்மில் படுத்திருக்கீங்களா? பிளாட்ஃபார்ம் படுத்திருக்கவங்க எப்படியா அறநூறுவா கட்டிட்டு வர முடியும்னு கேட்குறீங்களா? எல்லோரும் வீடு கட்டியிருக்கீங்களா? எங்கேயாவது புலி, சிங்கம், யானை வீடு கட்டி குடியிருக்கா? ஏதோ சில பறவைகள் மட்டும் கூடு கட்டும், அவ்வளோதான். ஒரு கரையான் புத்து கட்டும். மற்றபடி எந்த ஒரு விலங்கினத்துக்கும் இருப்பிடம் அமைத்துக்கொள்ளும் உரிமை கிடையாது. யாருக்கு மட்டும் உண்டு சொல்லுங்க? நமக்கு மட்டும். அதென்ன மனுஷனுக்கு இன்னொருத்தனை காமிக்கிறீங்க? நமக்கு மட்டும்னு சொல்லுங்க. நமக்கு முதல் உரிமை என்ன? விரும்பியதை உண்ணும் உரிமை. ரெண்டாவது உரிமை என்ன? விரும்பியவாறு உடை உடுத்திக் கொள்ளும் உரிமை. மூணாவது உரிமை என்ன? விரும்பியவாறு வீடு கட்டி கொள்ளும், இருப்பிடத்தை அமைத்துக் கொள்ளும் உரிமை. நாலாவது உரிமை விரும்பிய துணையுடன் வாழும் உரிமை. சொல்லுங்க, எந்த நாய்க்காவது கல்யாணம் பண்ணி வைக்கிறோமா? சொல்லுங்க. எந்த கோழிக்காவது கல்யாணம் பண்ணி வைக்கிறோமா? ஜோடி கிடைச்சா உண்டு, கிடைக்கலன்னா தெரிய வேண்டியதான். அப்படிலாம் கன்ஃபர்மேஷனே கிடையாது. உனக்கு கல்யாணம் பண்ணுற உரிமை, லவ் பண்ணுற உரிமை, பிடிக்கலைன்னா டைவர்ஸ் பண்ணுற உரிமை, இன்னொன்று சேர்த்துக்கிற உரிமை, மனைவி, துணைவி, இணைவி. ஏ நான் ஒன்று அரசியல் பேசலை. நீங்கள் இப்படி சல்லவாரித்தனம் என்ன பண்ணாலும் ஈசன் ஒன்றுமே கண்டுக்கிறது இல்லை. அப்போ விரும்பிய துணையுடன் வாழும் உரிமை சொல்லுங்க. இப்போ எத்தனை உரிமையாச்சு? நாலு உரிமை. அஞ்சாவது உரிமை, இப்போ வெளிநாட்டிலேருந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்திருக்கீங்க, சிங்கப்பூர்லேருந்து, மலேசியாவிலேருந்து, அப்புறம் உள்ளூரில் பெங்களூரு, அங்கே இங்கே பல ஊர்கள்லேருந்து வந்திருக்கீங்க. இப்படி எந்த விலங்காவது சத்தியமங்கலம் காட்டில் இருக்க ஒரு யானை சரி போய் நம்ம ஈரோடை பார்த்துட்டு வந்துடுவோம், ரொம்ப வளர்ச்சி அடைஞ்சிருக்கான்னு வர முடியுமா? பட்டாசு வெடித்து அது விரட்டுவான். ரொம்ப மீறிச்சுன்னா டுமில் தான். எல்லையை கடந்த பயங்கரவாதம்ன்றான். எதுவும் எல்லையை தாண்டி வர முடியாது. கேவலம் ஒரு கரப்பாம்பூச்சி கூட கண்ணில் மாட்டாத வரைக்கும் தப்பிச்சது. மாட்டுச்சுன்னா அங்கேயே முடிஞ்சது கதை. அதுக்குன்னு பேக் ஆன் ஸ்ப்ரேன்னு ஒன்று வச்சுருப்பீங்க, புசு புசுன்னு அடித்து பொந்துக்குள்ளே இருந்தாலும் காலி பண்ணிடுவீங்க. விரும்பிய இடத்துக்கு செல்லும் உரிமை சொல்லுங்க, மனுஷனுக்கு மட்டும் உண்டு. இந்த பாஸ்போர்ட்டு விசாலாம் நம்மளா வச்சுக்கிட்டது. அது ஆதி காலத்தில் அதெல்லாம் கிடையவே கிடையாது. மலேசியா போனவங்களுக்கெல்லாம் அப்படி கப்பல் வரும், ஏறிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்படி தான் இருந்தது. பின்னாடி வளர்ச்சி அடைஞ்ச பிறகு இதெல்லாம் வந்துச்சு. இப்போ எத்தனை உரிமையாச்சு? அஞ்சு உரிமை. ஆறாவது ஒரு உரிமை இருக்குது. மற்ற உயிரினங்களுக்கெல்லாம் எக்ஸ்பைரி டேட்டை அதிலே வச்சு விட்டான். என்ன தான் பொத்தி பொத்தி ஒரு கோழியை வளர்த்தாலும் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அதுக்கு மேலே அந்த கோழியை உயிரோடு வச்சுருக்க முடியாது. ஒரு கடா வளர்க்குறீங்கன்னா அதுக்கு ஒரு பத்து வருஷம் அப்படி. ஆனால் மனுஷனுக்கு மட்டும் எப்படின்னா எக்ஸ்பைரி டேட்டை வச்சு விடலை. சொல்லுங்க, நீயா ஃபிக்ஸ் பண்ணிக்கன்ட்டார். நீயா. இப்போ அந்த உரிமையை வந்து விரும்பிய நாள் வரை வாழும் உரிமை சொல்லுங்க, யார் கொடுத்தாரு? நமக்கு. அந்த ஒரு உரிமையை மட்டும் வித்ட்ரா பண்ணிட்டார். வித்ட்ரா பண்ணிட்டு கொடுக்காம இல்லை, அதெல்லாம் திருமறைகளில் ரகசியமாக முனிவர்களை வச்சு எழுதி வச்சிட்டார். எல்லாரும் கொடுத்தா அயோக்கிய பயலுக்கு பூரா நல்லா வாழ்கிறேன், நல்லவனெல்லாம் காலி ஆயிடுறான். இது வந்து அசுரர்களுக்கு பூஸ்டப்பாக அமைஞ்சிருச்சு. முனிவர்கள்லாம் போய் சொன்னாங்க, வேண்டுனாங்க, சாமி இந்த உரிமையை பயன்படுத்தி அவன் பாருங்க இரணிய இனிமே கடவுளாவது ஒன்றாவது எல்லாம் இரண்யாய நமகன் என் பேரை சொல்லி வழிபடுன்றேன். அப்போ நிறைய அசுரர்கள் உருவாயிட்டாங்க.
எல்லாருக்கும் வந்து சாகா வரம் பெற்று தான் நிற்கிறேன், என்ன பண்ணுறது அப்படின்னு. சரி, இப்போ என்ன பண்ணலான்னு கேட்டார். இந்த ஒரு உரிமையை வச்சு ஒழிச்சு வச்சுருவோம், நாங்கள் கோடு வேடு போட்டு ஒழிச்சு வச்சிடுறோம், அது யார் அதில் நாட்டம் இருக்கோ அவன் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு வரட்டும், மற்றவன் அப்போலோவில் படுத்து ஐசியூவில் கிடந்து வெண்டிலேஷனில் மூச்சு விட்டு போட்டோம் அப்படின்னு அது பிறகு தான் திருமறைகளில் மரணமிலா பெருவாழ்வு. சொல்லுங்கள், நாமளாக சுவிட்ச் ஆஃப் பண்ணால் தான் உயிர் போகுமே தவிர நோயாலோ ஆபத்தாலோ விபத்தாலோ உயிர் பிரிய வேண்டிய தேவை இல்லை, அது மனிதனுக்கு இல்லைன்ற மாதிரி ஒரு கான்செப்டை உருவாக்கி எல்லா ஞானிகளும் எழுதி வச்சாங்க.